இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் Aqua Grand R O full service kit மாற்றுறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது ஃப்ளோட்டிங் வால்வுங்க. இதில் வந்து லிமிட் சுவிட்சில் ரெண்டு ஒயர் வரும், அதோட கனெக்ட் ஆனதில். அடுத்து மோட்டர் வச்சு ஃபிட் பண்ணிக்கோங்க. இந்த மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி ஜிபிடி, நாலு ஸ்க்ரூவும் போட்டு டைட் வச்சுட்டா நல்லா வைப்ரேஷன் இல்லாமல் இருக்குங்க. இது இன்புட்டு, இது அவுட்புட்டு. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா அந்த ஹெட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடு இருக்கிறது இன்புட்டாக, ரைட் சைடு இருக்கிறது அவுட்புட். இது சால்னைடு வால்வு. இந்த அம்புக்குறி கூராக இருக்கிறது அவுட்புட்டு, அதுக்கு எதிர் சைடு இருக்கிறது இன்புட்டுங்க. இப்போ சால்னைடு வால்வு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதாவது இந்த சால்னைடுடைய அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா மோட்டருடைய ஹெட்டுக்கு இன்புட்டுக்கு கொடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபிட் பண்ணிக்கோங்க. ஃபிட் பண்ணி விட்டு இப்போ அடாப்டர் வச்சுக்கலாம். இது இருபத்தி நாலு volt one point five amps வந்து பார்த்திங்கன்னா அடாப்டருங்க. இதில் ரெட் ஒயர் பிளாக் ஒயர் இருக்கும். ரெட்டு ப்ளஸ்ஸு, பிளாக் வந்து மைனஸ். இப்போ அந்த பிளாக் ஒயர், அதாவது உங்களுக்கு தேவையான வசதியில் அந்த அடாப்டர் வச்சுட்டு பிளாக் ஒயரும் மோட்டரில் இருக்க பிளாக் ஒயரும் சால்னைடு வால்வில் இருக்கிற ஒரு ஒயரையும் அதில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு ஒயர் கனெக்ட் பண்ணி நல்லா டேப் அடிச்சுங்க. இப்போ நியூட்ரல் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணி டேப் அடிச்சாச்சு. அடுத்தது வந்து அடாப்டர்லேருந்து வர மெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த லிமிட் சுவிட்சில் இருக்கிற ரெட் ஒயரில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அல்லது பிளாக் ஒயரில் கூட கனெக்ட் பண்ணி நல்லா டேப் அடிச்சுங்க. ஏதோ ஒரு ஒயரில் டேப் அடித்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது அந்த லிமிட் சுவிட்சில் இருக்கிற அடுத்த ஒயருக்கு வந்து பார்த்திங்கன்னா சால்னைடு வால்வு ஒயர் ஒன்றும் மோட்டரில் இருக்கிற இன்னொரு ஒயரும் கனெக்ட் பண்ணி அந்த லிமிட் சுவிட்ச் ஒயரை முறுக்கி விட்டு டேப் அடித்து ஓரம் கட்டிக்கங்க. இது தாங்க லைன். அடுத்து சால்னைடு அவுட்புட்டில் ஒரு ஓஸ் மாட்டி விட்டு மோட்டருடைய இன்புட்டில் அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபில்டர்ஸ் மாட்டுறதுக்கு அப்புறமே வந்து பார்த்திங்கன்னா இது மாட்டுறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் முன்கூட்டியே அதை மாட்டிக்கலாம். அடுத்ததாக இப்போ செடிமெண்ட் ஃபில்ட்ரு இதுதாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அம்புக்குறி இருக்கும், அது கவனமாக பாருங்கள். அந்த அம்புக்குறி உங்களுக்கு தெரிகிறதுக்கோசரம் நான் ஸ்கெட்ச் பண்ணியிருக்கேன். இந்த கூர்முனை அவுட்புட்டுங்க, அதுக்கு எதிர்முனை இன்புட். ஸ்கெட்சில் குறிச்சிருக்கேன், நீங்கள் நிறுத்தி நிதானமாக பாருங்கள். இப்போ எல்போ மாட்டி விட்டு ஓரமாக வச்சுக்கலாம். அதுக்கு மாட்டுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இன்புட் அவுட்புட்டில் வந்து ஓஸ் மாட்டி அது கனெக்ட் வச்சு கணக்கு வச்சுக்கோங்க. கனெக்ட் பண்ணி விட்டு ஃபில்டர்ஸ் மாட்டிட்டா கஷ்டம். அதனால் இப்போ செடிமெண்ட் ஃபில்டர் மாட்டி விட்டு ஏதோ ஒரு ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்புட்டில் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அடுத்தது இது ப்ரீ கார்பன் ஃபில்டர். இதுலேயும் அதே மாதிரி அம்புக்குறி இருக்கும். மார்க் பண்ணிவிட்டு எல்போ போட்டுவிட்டு செடிமெண்ட்டுடைய அவுட்புட்டில் ப்ரீ கார்பன் ஃபில்டருடைய இன்புட் கொடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி திருப்பி வச்சு நான் சின்ன ஓஸ் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போது ப்ரீ கார்பன் ஃபில்டருடைய அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா மோட்டருக்கு போகணுங்க. ஏற்கனவே ஒயர் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ சின்ன பிட்டு சால்னைடு வால்வில் இன்புட்டில் கொடுத்துட்டு ப்ரீ கார்பன் ஃபில்டருடைய அவுட்புட் அதில் கனெக்ட் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பெமரான் ஹவுசிங். இது மேல் சைடு வந்து பார்த்திங்கன்னா இன்புட்டு, அதுக்கு நீட்டமாக கீழே சைடு இருக்கிறது பியூரிஃபையர் வாட்டர் வருதுங்க. சின்ன பிட்டாக ஓரமாக இருக்கிறது இது வந்து வேஸ்ட் வாட்டர் போகிறதுங்க. இதையும் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் தெளிவாக பார்த்துக்குங்க.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது எயிட்டி ஜிபிடி மெமரான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு டிடிஎஸ் வரைக்கும் ஒர்க் ஆகும்னு சொல்லி வாங்கியிருக்கேன். இப்போ இது ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே ஃபில்டர் நல்லா மாட்டி விட்டு அமுத்தி விடுங்க. மட்டமாக உட்காந்ததுக்கப்புறம் இந்த மேலே இருக்க கேப் போட்டு நல்லா டைட் வச்சு விட்டு பாருங்கள். இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி நீட்டாக எழுதியிருக்கேன், நீங்கள் அதை நோட் பண்ணிக்கோங்க. மாற்றி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொலாப்ரேஷன் ஆகிடும், கன்ஃபியூஸ் ஆகிடும். இப்போ வந்து மோட்டருடைய அவுட்புட்லேருந்து ஒரு ஓஸ் கொண்டாந்து மெமரான் ஃபில்டர் இன்புட்டு கொடுத்துட்டு அடுத்தது இந்த கேட்ரிஜ் இன்புட்டில் ஒரு ஓஸ் மாட்டி விட்டு அதை வந்து வேஸ்ட் வாட்டரில் கனெக்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கு அடுத்தது அந்த வேஸ்ட் வாட்டருக்கு அவசரம் நம்ம ஒரு ஓஸ் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதை கொண்டாந்து கனெக்ட் பண்ணிவிடுங்க. அடுத்து post carbon filter input output குறிச்சிருக்கேன். போஸ்ட் கார்பன் ஃபில்டருடைய அவுட்புட் தான் வந்து பியூரிஃபையர் வாட்டருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா membrane filter pure water hose ஒன்று கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த லைனை கொண்டாந்து போஸ்ட் கார்பன் இன்புட்டில் கொடுத்துட்டு அவுட்புட்டில் ஒரு ஓஸ் மாட்டி விட்டு தொங்க விட்ருங்க. இதுதான் ப்ரீ ஹவுசிங்க. இதை ஓப்பன் பண்ணோம்னா உள்ளே ஒரு ஓரிங் இருக்கும். அதை கரெக்டாக உட்கார வச்சுட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த ஸ்பன் ஃபில்டரை கரெக்டாக சென்டராக ஸ்டெப்பில் உட்கார வச்சுட்டு இந்த ஆன்டி ஸ்கேலண்ட் பால் இதில் ஒரு அஞ்சு போட்டுக்குங்க. போட்டு விட்டு அந்த மூடி வந்து பார்த்திங்கன்னா சென்டராக கரெக்டாக வர மாதிரி மாட்டணுங்க. அதுக்கு முன்னாடி இதுலேயும் இன்புட் அவுட்புட்டு ஸ்கெட்சில் மார்க் பண்ணுறேன் பார்த்துங்க. ஏற்கனவே இருக்குது, உங்களுக்கு தெரியறதுக்கோசரம் ஸ்கெட்சில் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். கரெக்டாக அந்த சென்டர் ஹோல் அந்த சென்ட்ரல் ஹோலில் வர மாதிரி மாட்டி விட்டு நல்லா டைட் வச்சு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. கிளிப்பு எல்போ எல்லாம் போட்டுக்குங்க. அதுக்கு அடுத்தது இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வழியாக அந்த ஃப்ரீ ஹவுசிங் வழியாக வர தண்ணியை வந்து இன்புட்டில் கொடுத்தாச்சு. வேஸ்ட் வாட்டருக்கு ஒரு ஓஸ் மாட்டியாச்சுங்க. இப்போ ரன் பண்ணுறேன், ஆர்ஓ ரன் ஆகுதுங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு மூணு நிமிஷம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் வாட்டர் வருது. நல்லா ப்ரெஷராக இருக்குங்க. அது ரொம்ப அடைச்சி பிடிக்கக்கூடாது. டெஸ்ட்டு பண்ணுறதுக்கோசம் ஃபஸ்ட்டு ஒரு டைம் பார்க்குறேன். அடுத்தது எங்கெங்கே ஜாயிண்ட் இருக்கோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளிப்பு மாட்டிக்கங்க. இது டேங்க்கில் இருக்கிற வாட்டர் எழுநூற்றி நாற்பத்தி ஒரு டிடிஎஸ் வருதுங்க. இது பியூரிஃபை ஆகி இப்போ தண்ணி வெளியே வருதுங்க. ஒரு ஒரு எட்டு நிமிஷம் கழித்து அதை இப்போ செக் பண்ணலாம். ஒரு கால் மணி நேரம் கழித்து அதுக்கடுத்து செக் பண்ணுறேன், முப்பத்தாறு டிடிஎஸ் வருதுங்க. பர்ஃபெக்டாக இது ரெடி ஆகிடுச்சுங்க. என்னுடைய சேனலில் இந்த வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் service video, R O service, electrical videos, motor service, speaker box எதுன்னு எக்கச்சக்கமாக அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.